Welcome to Sasi media. அதாவது சாண்ட்ரா வந்து வசமாக சிக்கிக்கிட்டாங்க. அதை அரோரா வந்து ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரஷ்ஷு, அதுக்கப்புறம் அரோராவுக்கும் பார்வதியும் பார்வதியை போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் விக்ரம்கிட்ட போய் இவங்க பார்வதி உதவாங்கினது, இப்படி நிறைய விஷயங்கள் லைவ்ல நடந்தது தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. முதல்ல எடுத்தோடனே அந்த லைவ்ல அந்த ப்ரஷ் மேட்ரு விட மாட்றாங்க, தொடர்ந்து திரும்பவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் இப்போ எதுக்கு நான் கொண்டு வந்தேன், கோச்சிக்காதீங்க, இப்போ எதுக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான். சாண்ட்ரா சொல்கிறாங்க, இப்போ சபரி வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டான், அதை அவன் தான் எடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிரஜன் அவன் மட்டும் மன்னிப்பெல்லாம் கேட்கல அப்படிங்கிற மாதிரி பிரஜன் சொல்கிறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க தான் விஜேஎஸ் சொன்னாரே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணுறாங்க. விஜேஎஸ் சொன்னார்னா நமக்கு அதை காட்டலையே, விஜேஎஸ் அந்த ப்ரெஸ்ஸை பற்றியே பேசலையே அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு, நமக்கு அதை காட்டலை அப்படிங்கிற ஒரு தகவலை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணா அரோரா கமருதீன்கிட்ட உட்காந்துக்கிட்டாங்க. உட்காந்துக்கிட்டு ஒரே ஒரு சூப்பரான அட்வைஸ் கொடுத்தாங்க. கமருதீன், நீ இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ண ஆரம்பி, நீ வந்து குரூப்பில் போய் உட்கார்ற, நீ சாண்ட்ரா அவங்க பக்கத்தில் போய் உட்காந்துட்ட, அது நல்லாவே தெரியுது. அதாவது அன்பு கேங் அடிக்க நீ அங்கே போனதும் தப்பு தான், அன்பு கேங் தப்புனா இதுவும் தப்பு தான். ப்ளஸ் அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நல்லா இருந்தால் வாட்டர் மிலனை முடிச்சு விட்டு அனுப்பிட்டாங்கடா, ஒன்னையும் அதை தான் பண்ணுவாங்க, நீ அங்கே போகாத அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. நீ இண்டிவிஜுவலாக விளையாடு. அதுக்கு ஒரு உதாரணமும் சொல்கிறாங்க. உன்னுடைய நண்பர் கானா வினோத் இருக்கார்ல, அவரை எல்லாருக்குமே பிடிக்குது, அவர் வந்து அவருடைய கேமை கரெக்டாக விளையாடுறாரு, ஆனால் யார் கூடயும் சேரலை, எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காரு, ஆனால் யாரு கூடயுமே சேர்ந்து குரூப்பிசம் பண்ணலை, தனியாக ஒரு கேம் விளையாடுறாரு, நல்ல புரிதல் இருக்குது, அவர் மாதிரி நீயும் விளையாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அட்வைஸை கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம தம்பி அதை கேட்குற மாதிரி இல்லை. கூடி சீக்கிரம் அவரை அனுப்பும்போது தான் அவருக்கு இந்த ஒரு உண்மை புரியும் அப்படிங்கிறத தாண்டி அரோராவுடைய கிளாரிட்டியை புரிஞ்சுங்க. நம்மலாம் அரோரா போன வாரம் போயிடுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் இப்போ என்னன்னா அவங்க போகக்கூடாது, ஏன்னா கரெக்டான பாயிண்டை கேமை கரெக்டாக கணிக்கிறாங்க, இதுதான் நடக்குது அப்படிங்கிறதையும் ஒரு பாயிண்டை எடுத்து சொல்கிறதுல நல்ல கிளாரிட்டி இருக்குது. அதனால் அவங்க இன்னும் ட்ராவல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். அதை தாண்டி காலையில் வந்து அரோராவை கூப்பிட்டு வந்து, பார்வதி நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், எனக்கு வந்து அது ஒரு சரியான புரிதல் இல்லை, நம்ம அண்ணன் திவாகர் இருக்கார்ல அவர் பார்த்து விட்ட வேலை தாங்க அப்படின்றாங்க. எதை பற்றி பேசுகிறோன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த குறியீடு, அந்த ஆபாச குறியீடு, அதை சொல்கிறாங்க. என்னன்னா, திவாகர் அண்ணன் பண்ணி விட்ட வேலையில தாம்மா இப்படி நமக்குள்ள பிரச்சனை நடந்துருச்சு, இல்லைன்னா நம்ம அக்கா தங்கச்சியாக இருந்திருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை தூக்குனாங்க. உடனே அரோரா எடுத்தாங்க. திவாகர் அதை சொல்லவே இல்லை, அவருக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது, நீங்க தான் அதை பண்ணீங்க அப்படின்னு. இல்லை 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 இல்லை, அப்புறம் எதுக்கு விஜேஎஸ் உங்களை நிறுத்தி வச்சு கேள்வி கேட்டாரு, அவர் நீங்க சொன்னதை தானே சொன்னாரு அப்படின்னு. உண்மை அதுதான், திவாகருக்கு அந்த விஷயமே தெரியாது, அவர் ஒரு அப்பாவி, அவர் பாட்டுக்கு அமைதியா நின்னாரு. இந்த பிரச்சனையில சொல்றேன், உடனே அப்பாவின்னு சொன்னா அவன் விஷம், அதெல்லாம் தேவையில்லை. இந்த பிரச்சனையில அவருக்கு எதுவுமே தெரியாது. இவங்க தான் கூப்பிட்டு இந்த மாதிரி பிரச்சனையை இஷ்யூவை கிளப்பி விட்டாங்க.
அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இதை தனியாக அட்ரஸ் பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் வந்து நீ பேச தயாரா இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு அரோரா, நான் பேச தயாராக இருந்தேன், நான் கேட்க வந்தபோது எங்கே பேசிக்கணுமோ அங்கே பேசிக்கலான்னு நீங்கள் தான் சொன்னீங்க. எங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது வந்து விஜேஎஸ்ட்ட பேசிக்கலாம் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமேட்டுக்கு சொன்னாங்க, பார்வதி சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை நான் உடனே நிறுத்தணும்னு தான் நினச்சேன் அப்படின்னா, நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்கிட்ட பேசியிருக்கலாம், விஜேஎஸ்ட்ட கொண்டு போகிறேன்னு சொல்லியிருக்க கூடாது. அப்புறம் எதுக்கு அந்த ஹாலில், லிவிங் ஹாலில் எல்லாரையும் கூப்பிடுங்க, சவரிட்ட சொன்னீங்களே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசினாதான் நான் பேசுவேன்னு. அப்போ அரோராவை காலி பண்ணணுன்றது தானே, அதை அவங்க கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு வேலிடான ரீசன் சொன்னாங்க, என் பேரண்ட்ஸை விட்டு வந்துட்டேன் அரோரா சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள பற்றி நான் ரொம்ப தப்பாக பேசலை, ஏன்னா அவங்களுக்கு ஒரு லைஃப் இருக்குது. அதே போல் நான் யாருடைய கமருதீன்கிட்ட இருந்தால் கூட யாருடைய பர்சனல் விஷயங்களை ரொம்ப பேச மாட்டேன், ஏன்னா அவங்களுடைய லைஃப் அது காலி பண்ணிடும் அப்படிங்கிறதுனால தான். ஆனால் நீங்கள் பண்ணது என்னன்னா அதை தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாங்க. உடனே பார்வதி, அப்படிலாம் இல்லைம்மா, உன்கிட்ட ஒரு கிளாரிட்டி இருக்கு பாரு, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை எனக்கு சொல்லி கொடுன்னா சொல்லித்தரேன் சொல்லித்தரேன் அப்புறம் சொல்லித்தரேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதில் என்ன பண்ணிட்டாங்க பார்வதி அப்படின்னா, திவாகர் மேலே தூக்கி பழிய போட்டாங்க. இப்போ தெரியுதா, திவாகர் அமைதியாக இருந்திருந்தா அவர் பாட்டுக்கு இருந்திருப்பாரு, இவங்க கூட சேர்ந்து அவர் வந்து முடிச்சு விட்டாரு அப்படிங்கிறது தான். கரெக்டாக அடுத்து விக்ரம்கிட்ட கொண்டு போறாங்க. என்ன பதிவு பண்றாங்கன்னா, டேய் விக்ரம், நீங்க எல்லாம் சேர்ந்து திவாகரை அனுப்பி விட்டுட்டீங்களே அப்படின்ற மாதிரி விக்ரம்கிட்ட போனாங்க. விக்ரம் ஒரே பாயிண்ட்ல முடிச்சு விட்டாரு, நாங்க அனுப்பி விடல, நீங்க தான் அவரை முடிச்சு விட்டீங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவா அடிச்சாரு. அப்படியா, நாங்களா? ஆமா, அவர் பாட்டுக்கு அமைதியா இருந்தாரு, நீங்க தான் அவரை ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு அவர் பிரச்சனைக்கு அவர் சண்டைக்கே போல, உனக்கு ஒரு பிரச்சனைனா தான் அவர் வராரு, அதுவும் முதல்ல அமைதியா இருப்பாரு, நீ தாம்மா அவரை ஏத்தி விடுவ, அவரை ஏத்தி விட்டு அவரை சண்டை போட விட்டு அனுப்பி விட்டுட்ட அப்படின்னோடனே பயங்கர மொக்கையா இருந்தது. அதை வாங்கிக்கிட்டு அவங்களால இன்னும் ஒன்றும் பண்றது தெரில. கடைசியா இன்னைக்கான டாஸ்க்கை வந்து கொளுத்தி போட்டு விட்டாரு காலையிலேயே பிபி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இவர் தான் காம்படிட்டர், இவர் வந்து பொருட்டே இல்லை அப்படின்னு சொல்லி. அதில் நம்ம பார்த்ததுபடி இன்னும் டாஸ்க் தொடங்கலை, அதில் பார்த்தபடி பார்த்தீங்கன்னா ரம்யாவை சொன்னது வந்து கரெக்டு தான். சுபிக்ஷாவும் சொன்னாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து வியானாவும் சொன்னாங்க. இவங்க வந்து பொருட்டே கிடையாது, இவங்க போனாலும் கவலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உண்மைதான். அவனா ஏன்னா அவங்க வந்து பெருசாக கேமில் இன்ட்ரெஸ்ட் காட்டல, சம்பளம் கம்மி அப்படிங்கிறதுனால வீட்டுக்குள்ளே வச்சிருக்கதா தகவல் வருது. அதனால அவங்கள சொன்னது கரெக்டு. ஆனால் அந்த பக்கம் ஏஞ்சி வந்து ரம்யாவும் அவங்க பேரை சொன்னாங்க. ஆனால் அவங்க சொன்னதில் உண்மை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது தான். ஏன்னா அவங்க அந்த இடத்துல சொன்னாங்க, நம்ம வேற யாரையும் பகைச்சு, அங்கேயும் சேஃப் கேம் தான் ஆண்டாங்க. என்னன்னா நம்ம வேற யாரையும் பகைச்சிக்க வேணாம், நம்மளை இவங்க சொல்லிட்டாங்க, பதிலுக்கு இவங்கள சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கடந்ததை பார்க்க முடிஞ்சது. இதுல நான் நோட் பண்ணது, சாண்ட்ரா ஓடி வந்து எனக்கு வந்து கனி இந்த வீட்டை விட்டு இருக்கிறதுல எனக்கு பிரச்சனையே இல்லை, எனக்கு காம்படிட்டரும் கிடையாது, நீ போனால் எனக்கு கவலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதாவது கனி வர்சஸ் சாண்ட்ரான் வேற வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. முதல்ல கனி வந்து அதை பண்ணலை, நீங்கள் தான் கனி வர்சஸ் சாண்ட்ரா அப்படின்றத கொண்டு வந்தீங்க. ஏன்னா தொடர்ந்து அவங்க கிட்ட மோதி மோதி அது அப்படி வந்தது. கனி உங்கள் பக்கம் கூட வரல ஃபர்ஸ்ட்டு, ஓகேங்களா? சரி, அது கனியே பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போகிறத பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, நீங்கள் ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு சொன்னீங்கல்ல. நேற்று மிட் நைட்டில் உட்காந்து கனியை தூக்கணும், நாமினேஷன்லாம் எதுக்கு டிஸ்கஸ் பண்ணீங்க? நீங்கள் ஒரு 5 பேர், கமருதீன், வியானா, சாரி கமருதீன், பார்வதி, சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா, 5 பேரும் உட்காந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணீங்க. நானே பார்த்தேன் அந்த வீடியோ. இந்த வீடியோட என் கார்டில் கொடுக்குறேன், மிட் நைட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத அது ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். அதில் என்ன பேசுகிறாங்க, கனியை தூக்கணும், கனியெல்லாம் நாமினேஷனில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசுனீங்க. உங்கள் கணவர் இருக்கார்ல, அவர் என்ன சொன்னால், யார் யாரை நாமினேட் பண்ணணும்னு இப்பயே பேசிக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சி அங்கே போணுச்சு. பண்ணிட்டீங்க, அது வேற. இதெல்லாம் பண்ணிட்டு கனி எனக்கு போட்டி இல்லை, போட்டின்னு சொன்னால் கூட பரவாயில்லையே, நான் இதை பற்றி பேசியிருக்கவே மாட்டேன், சந்தோஷமாக ஏற்றிருப்பேன். நீங்கள் என்ன சொல்றீங்க, பொருட்டு இல்லை அப்படின்றீங்க. பொருட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் எதுக்கு நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி அவங்கள கரெக்டாக கொண்டு போகணும், வெளியில் கொண்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 2 வாரமாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்கள பார்த்து பயம், அதனால தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா, நேற்று ஒருத்தர் வந்து பேசிட்டு போனார் பார்த்தீங்களா, உங்கள் கணவருடைய மச்சான், உங்களுடைய அண்ணன், அவர் உங்களை கேள்வி கேட்கல. இந்த குரூப்பிசத்தை பற்றி கேள்வி கேட்காம விட்டதுனால தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டீங்க. வாங்க வாங்க அப்படியே வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நீங்கள் இப்படி பேசுறீங்கள, அங்கே ஒன்று பேசிட்டு நீங்கள் 5 பேரும் ஒரு பிளான் போட்டுட்டு இங்கே வந்து நீ எனக்கு பொருட்டே இல்லை அப்படின்லாம் பண்ணுறீங்கல்ல, அதை நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், வெளியில் மக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் நடத்துங்க, ஆனால் கூடி சீக்கிரம் ஒரு ரிசல்ட் உங்களுக்கே வரும். விஜயசே சொல்லுவார் பாருங்களேன் இதை பற்றி. சரி, உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.